வணக்கம். நன்றி மறந்த தேசமே, உன் பெயர்தான் நேபாளமா என்று கேட்க வேண்டிய நிலைதான் இன்னும் உள்ளது. இந்தியா நேபாளம் இடையே புதிய சர்ச்சை ஒன்று எழுந்துள்ளது. இப்போது சிறிது காலம் முன்பு இந்தியா நேபாள் உறவு மிகவும் மோசமான நிலைக்கு சென்றதை நாம் அறிவோம். இரு நாடுகளுக்கும் இடையே நிலவும் எல்லை பிரச்சனையே அதற்கு காரணமாகும். அந்த பிரச்சனை இப்போது வேறு வடிவில் வந்துள்ளது. இந்தியாவுக்கும் நேபாளத்துக்கும் இடையே எல்லை பிரச்சனை உள்ளது. எல்லை பிரச்சனை என்பது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே, சீனாவிற்கும் நேபாளத்திற்கும் இடையே என்று அண்டை நாடுகளுக்கிடையேயான எல்லை தகராறு நீண்ட கால பிரச்சனையாக இருந்து வருகிறது என்பது உண்மைதான். இன்னும் அதற்கு தீர்வு காண முடியவில்லை. அதாவது ஜூன் 18, 2020 அன்று நேபாள் அந்நாட்டின் அரசியலமைப்பை திருத்திக் கொண்டு இந்தியாவிற்கு சொந்தமான 3 முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை உட்படுத்தி அவர்களுடைய வரைபடத்தை திருத்தியுள்ளது. நேபாளத்தின் அந்த நடவடிக்கை ஒருதலைப்பட்சமானது என்றும் செயற்கையான எல்லை விரிவாக்கம் சரியல்ல என்றும் அன்றே இந்தியா நேபாளத்திற்கு எதிராக கடுமையாக பதிலளித்தது. நேபாளத்தின் அப்போதைய பிரதமர் KP Sharma ஒலி தனது பதவியை இழக்கும் நிலை வரை அந்த பிரச்சனை சென்று சேர்ந்தது. அப்போதைய நேபாள பிரதமர் KP Sharma ஒலி உட்பட உள்ளவர்கள் சீனாவின் ஆதரவுடன் இந்தியாவிற்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கை இந்தியா நேபாள உறவை மிக மோசமான நிலைக்கு கொண்டு சேர்த்தது. சீனாவிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு இந்தியாவுக்கு விரோதமாக மாறிய நேபாள அரசு அரசியல் சட்டத்தில் திருத்தம் செய்து வரைபடத்தை மீண்டும் வரைந்து வெளியிட்டது தற்போது புதிய சிக்கலை உருவாக்கியுள்ளது. நேபாளத்தின் நாணயத்தில் அந்நாட்டின் வரைபடம் உள்ளதை நாம் அறிவோம். ஆனால் அந்த நாணயத்தில் தற்போதுள்ள வரைபடம் 2020 திருத்தத்திற்கு முந்தைய வரைபடமாகும். அதில் இந்தியாவின் பிரதேசங்கள் சேர்க்கப்படவில்லை. ஆனால் இப்போது நேபாள அரசாங்கம் அந்த வரைபடத்தை மாற்றி இந்தியாவின் பிரதேசங்களையும் உள்ளடக்கிய வரைபடத்தை நாணயத்தில் அச்சிட முடிவு செய்துள்ளது. இந்த விவகாரத்தில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மிக கடுமையாக பதிலளித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறுகையில், கரன்சியில் இந்திய பகுதிகளை உட்படுத்தியதால் உண்மை நிலைமையோ யதார்த்தத்தையோ மாற்றிவிட முடியாது என்று கூறியுள்ளார். புவனேஸ்வரில் செய்தியாளர்களிடம் பேசும்போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் இந்தியாவின் நிலைப்பாடு மிகவும் தெளிவாக உள்ளதென்றும் எல்லை பிரச்சினைகள் குறித்து நேபாளத்துடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும், ஆனால் அதற்கிடையில் அவர்கள் ஒருதலைப்பட்சமான நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இந்திய பகுதிகளை நேபாளத்திற்கு சொந்தமானது என்று சித்தரிக்கும் புதிய 100 ரூபாய் கரன்சி நோட்டுகளுக்கான அறிவிப்பை நேபாள அரசு வெளியிட்டுள்ளது. ஏப்ரல் 25 மற்றும் மே 2 ஆகிய தேதிகளில் நேபாள பிரதமர் புஷ்பகமல் தெஹல் பிரஜந்தா தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் அது தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கப்பட்டுள்ளன. அதன் அடிப்படையில் 100 ரூபாய் நோட்டின் பின்னணியில் அச்சிடப்பட்ட பழைய வரைபடத்தை மாற்றி நோட்டை மறுவடிவமைப்பு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக நேபாள அரசின் செய்தி தொடர்பாளர் ரேகா சர்மா விளக்கம் அளித்துள்ளார். லிபுலேக், லிம்பியாதுரா, காலாபானி போன்ற இந்தியாவின் பகுதிகளை தங்களுக்கு சொந்தமானதென்று சித்தரிக்கிறது நேபாள். அதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பை தெரிவித்து வருகிறது. மேலும் நேபாளத்தின் நடவடிக்கை ஒருதலைப்பட்சமானது என்றும் எல்லை விரிவாக்கம் செய்யப்படும் நடவடிக்கை இது என்றும் இந்தியா தெரிவித்துள்ளது. மேலும் இது ஒருபோதும் அனுமதிக்கத்தக்கதல்ல என்றும் கூறப்பட்டுள்ளது. உண்மையில் நாம் நேபாளத்தை இந்தியாவின் ஒரு மாநிலமாகவே நடத்துகிறோம்.
நேபாளம் இல்லாமல் இந்தியாவின் வரைபடத்தை கற்பனை செய்வது கூட கடினமாகத்தான் தோன்றும். சிந்தித்து பாருங்கள், பங்களாதேஷ் மற்றும் நேபாள் இல்லாத இந்தியாவின் வரைபடத்தில் ஏதோ காணாதது போல் உணர வைக்கும். குறிப்பாக நேபாளம் இல்லாத இந்தியாவின் வரைபடத்தை கற்பனை செய்து பாருங்கள். நேபாளம், பூட்டான் போன்ற நாடுகளுக்கு இந்தியா அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. இந்தியர்கள் நேபாளம் செல்வதும் அங்கிருப்பவர்கள் இந்தியா வருவதும் மிக எளிமையாக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தைச் சேர்ந்தவர்கள் இந்தியாவில் படிக்க வருகிறார்கள், இங்கு வேலை செய்கிறார்கள். இந்திய ராணுவத்தில் கூட நேபாளிகள் உள்ளார்கள் என்பதுதான் உண்மை நிலவரம். இந்தியாவுக்கும் நேபாளத்திற்கும் இடையே அந்த அளவு மிக நெருக்கமான உறவு பேணப்பட்டு வருகிறது. அதனால் இயல்பாகவே தேவையற்ற சர்ச்சைகளில் இருந்து விலகி இருக்க முயற்சிப்பது நேபாளத்தின் பொறுப்பாகும். ஆனால் அவர்கள் இன்னும் சர்ச்சைகளை கிளப்பிக் கொண்டிருப்பதற்கு சீனா என்ற நாடுதான் காரணமாகும். நேபாள் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையே இரட்டை வேடம் அவதரிப்பதுதான் பிரச்சனைகளுக்கு காரணமாகும். இரண்டு படகுகளில் கால் வைத்து பயணிப்பதென்பார்களே, அதுதான் நேபாளத்தின் நிலை. இந்தியர்கள் பெரும்பாலும் இதை நன்றி கெட்டத்தனமாகவே பார்க்கிறோம். இந்தியா நேபாளத்திற்கு நிறைய உதவிகளை செய்து வருகிறது. பொருளாதார ரீதியாகவோ அல்லது அங்குள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதன் மூலமாகவோ, அங்கு ஏதேனும் பிரச்சனை அல்லது பேரிடர் ஏற்பட்டால் முதலில் விரைந்து செல்வதன் மூலமோ, பொருட்களை கொண்டு செல்வதற்கு வசதி ஏற்படுத்தி கொடுப்பதன் மூலமோ என்று இந்தியா எப்போதுமே நேபாளத்தை அக்கறையோடு கவனித்து வருகிறது. நேபாளம் மற்றும் பூட்டானை இந்தியாவின் ஒரு மாநிலங்களைப் போலவே கருதுகிறது பாரதம். பூட்டான் இன்று வரை இந்தியாவிடம் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்ளவில்லை. ஆனால் நேபாளம் அதை செய்துள்ளது. நேபாளத்தின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஒரு காலத்தில் இந்திய யூனியனில் சேர விரும்பிய நாடுதான் நேபாளம். அது தொடர்பாக சிறிது காலம் முன்பு ஒரு சர்ச்சை எழுந்தது. 1950-51 அப்போதைய நேபாள மன்னர் இந்தியாவில் சேர விருப்பம் கொண்டிருந்தார். அவர் நேருவிடம் அந்த விஷயத்தை ஆவணம் மூலம் அல்ல வாய்மொழியாக சொல்லியிருந்தார் என்றும், ஆனால் நேரு ஒரு சுதந்திர நாடாக மாற அறிவுறுத்தி இருந்தார் என்றும் சொல்லக்கூடிய ஒரு விவாதம் நிலவியது. அதாவது நேரு அதை நிராகரித்து நீங்கள் சுதந்திர நாடாக மாறுவது நல்லது என்று அறிவுறுத்தினார் என்று சொன்னதாக சுப்பிரமணியன் சுவாமி ஒரு விவாதத்தை கிளப்பியிருந்தார். பின்னர் வரலாற்று ஆசிரியர்கள் பேச்சளவில் அத்தகைய முன்மொழிவுகள் நடந்திருந்தாலும் அதை நிரூபிக்க உறுதியான ஆதாரங்கள் இல்லை. ஒருவேளை கூட்டாட்சி அமைப்பின் ஒரு பகுதியாக மாறுவதற்காக நேபாள மன்னர் இந்தியாவுடன் சேர விரும்பி இருக்கலாம் என்றும் கூறியிருந்தார்கள். காரணம், ஜனநாயகம் என்ற அமைப்புக்கு செல்லுமாறு அரசியல் கட்சிகள் ஏற்கனவே அழுத்தம் கொடுத்து வந்திருந்தார்கள். அவ்வாறுதான் பின்னர் நேபாளத்தில் மன்னரின் கீழ் ஒரு ஜனநாயக அமைப்பு உருவாக்கப்பட்டது. அதனால் இந்திய யூனியனில் அங்கம் வகிக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. இந்தியா முயற்சி செய்திருந்தால் அது நடந்திருக்கும் என்ற விதத்திலான ஒரு பேச்சும் உள்ளது. காரணம், நேபாளம் என்ற நாடு அந்த அளவு இந்தியாவை மிகவும் சார்ந்துள்ள ஒரு நாடாகும். அவர்களுக்கு வர்த்தகத்துறை உட்பட இந்தியாவின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியமாகும். நேபாளத்திற்கும் பூட்டானுக்கும் கடல் எல்லைகள் இல்லை என்பதை நாம் அறிவோம். இமாலய நாடுகளாக இருப்பதால் வர்த்தகத்தில் இந்தியாவின் ஆதரவு அவர்களுக்கு மிகவும் அவசியமாகும். இந்தியாவின் ஆதரவு இல்லாமல் அவர்களால் நிலைநிற்க முடியாது. சீனாவின் பெரும்பாலான முக்கிய உற்பத்தி மையங்கள் அல்லது உற்பத்தி நகரங்கள் எல்லாம் தென்சீன கடல் பகுதியில் தான் அமைந்துள்ளன. எனவே சீனாவிலிருந்து நேபாளத்திற்கு இமயமலை எல்லைகள் வழியாக, அதாவது திபெத் வழியாக பொருட்களை ஏற்றுமதி செய்வது மிகவும் கடினமான விஷயமாகும். அதே நேரம் இந்தியாவிலிருந்து சரக்கு போக்குவரத்து மிகவும் எளிதானதாகும்.
அதனால் நேபாளம் இந்தியாவையே அதிகம் சார்ந்திருக்க வேண்டியுள்ளது. இலங்கை, நேபாளம், பூட்டான், மாலத்தீவு போன்ற சிறிய நாடுகள் உண்மையில் இன்று இந்தியாவிற்கு தலைவலியாகவே உள்ளன. காரணம், சீனா போன்ற பெரிய சக்தி எளிதாக இந்தியாவிற்கு எதிரான நகர்வுகளை மேற்கொள்ளவும் இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுக்கவும் வாய்ப்பளிக்கும் ஒரு நிலை உள்ளது என்று. சீனா அவர்களுக்காக மக்கள் சீன குடியரசை உருவாக்கிய உடனே அவர்களின் எல்லைப் பகுதிகளில் அவர்கள் விரும்பிய மற்றும் அவர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளை கைப்பற்றும் நடவடிக்கையை எடுத்திருந்தார் மாவோ. அதன் ஒரு பகுதியாக சீனா திபெத்தை கைப்பற்றியது, பல தீவுகளை கைப்பற்றியது, இந்தியாவுக்குள் தாக்குதல் நடத்தி அக்ஷய் சீனை கைப்பற்றியது, அருணாச்சல பிரதேசத்தை தாக்க முயற்சித்தது. அவ்வாறு அன்றைய காலகட்டத்தில் பல பகுதிகளை கைப்பற்ற சீனா முயற்சித்ததற்கு காரணம் நாட்டின் கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான். ஆனால் தொடக்கத்தில் இந்தியா மிகுந்த பெருந்தன்மை காட்டியதால், விசாலமான மனதை கொண்டிருந்ததால் நம்மவர்கள் பலர் நம் நாட்டின் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்திருக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் விளைவாக நேபாளம், இலங்கை போன்ற நாடுகளை பயன்படுத்தி பலர் இங்கு விளையாடுகிறார்கள். அதில் பூட்டான் மட்டும்தான் உண்மையில் தனித்து நிற்கிறது. நேபாளமும் வங்காளதேசமும் உண்மையில் இந்தியாவிற்கு இன்றில்லையில் நாளை ஒரு தலைவலிதான். அது பல்வேறு வடிவங்களில் வந்து கொண்டே இருக்கும். இந்தியாவின் வளர்ச்சி நிலையில் இந்தியா முன்னேறும் போது எல்லாம் இந்த நாடுகள் ஒரு தடையை போல் வருகின்றன என்பதுதான் உண்மை. எல்லை பிரச்சனைகளை பற்றி பேசுவதன் மூலமோ அல்லது வேறு பல பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்துவதன் மூலமோ அந்த நாடுகள் இந்தியாவிற்கு தலைவலியை ஏற்படுத்த முயற்சிக்கின்றன. வலுவான இந்தியா உருவாக அந்த நாடுகளை எல்லாம் அடக்கி வைக்க வேண்டியது அவசியம் என்பதுதான் தற்போதைய நிலை. அதற்கு இந்தியாவில் வலிமையான அரசும் ஆட்சியாளர்களும் தான் தொடர வேண்டும். ஜெய்ஹிந்த்.